என்னடா இது புது ட்விஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எல்லாருமே குழம்பி போயிருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆகஸ்ட் 27ஆம் தேதி நிவேதா பெத்துராஜ் அவர்கள் அவங்களுடைய காதலரை வந்து அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அண்ட் கூடிய சீக்கிரமே வந்து இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எல்லாருமே வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் நம்ம நெட்டிசன்ஸ்லாம் சும்மா இருப்பாங்களா? யார் அந்த காதலர்னு சும்மா நோண்டி நொங்க எடுத்திருக்காங்க. ஸோ அதில் வந்து தெரிய வந்தது, நிவேதா பெத்துராஜுடைய காதலர் ரஜித் இப்ரான் வந்து ஏற்கனவே ஜூலியோட காதலராக இருந்தவர் அப்படின்ற மாதிரி தான் தெரிய வந்திருக்கு. ஸோ ஜூலி வந்து ஜல்லிக்கட்டு மூலியமாகவும் அண்ட் நம்ம பிக் பாஸ் மூலியமாகவும் ரொம்பவே பிரபலமானவங்க தான். இவங்களுடைய எக்ஸ் லவர் தான் இந்த ரஜித் அப்படின்ற மாதிரி நிறைய ஃபோட்டோஸ்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் உலா வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதை பார்த்துட்டு ரசிகர்கள் எல்லாருமே ரொம்பவே குழம்பி போய் தான் இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.